அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலம் சமயபுரம் மாரியம்மத்தில் பல பல விஷயங்கள் நடந்துட்டுருக்குதுங்க. அந்த விஷயங்களை பற்றி நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்சி சமயபுரம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோவில்னு சொல்லலாங்க. அந்த சமயபுரம் கோயிலை மாதிரியே இந்த சேலம் சமயபுரம் கோவிலும் ரொம்ப ஒரு சிறந்த பிரசித்தி பெற்று வருதுன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து குவியிறாங்க. சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் அருகே சாமிநாதம் வண்டிப்பேட்டை தெருவில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலானது அமைஞ்சிருக்கு. அங்கு ஆறு அடி அகலமும் எட்டு அடி நீல கருவறையில் ஆறு அடி உயரத்தில் சுதை வடிவில் அம்மன் அருள் பாலிக்கிறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு சிறப்பான அம்சமாக இந்த கோவிலில் ஒரு சிறப்பு இருக்குன்னு சொல்லலாம். அந்த சிறப்பை இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில ஆண்டுகளாகவே அமாவாசையில் சேலம் மட்டுமின்றி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பக்தர்கள் அதிகமாக வராங்கன்னு சொல்லலாங்க. அவங்க வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசித்து செல்கிறாங்க. இது குறித்து பூசாரி சதீஷ்குமார்கிட்ட கேட்டப்ப, கோவிலில் காலை ஆறு மணிக்கு நடை திறந்து இரவு ஒன்பது மணிக்கு சாத்தப்படுகிறது. காலை ஒன்பது, மதியம் பன்னெண்டு, இரவு ஏழு மணி என மூணு கால பூஜைகள் சிறப்பாக இங்கே நடைபெறும். அமாவாசை நாளில் மட்டும்தான் முந்தைய நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அம்மனுக்கு கும்பப்படையல் பூஜை நடக்கிறது. அப்போது மொச்சை பயிறு, கத்திரிக்காய் சேர்த்து புளிக்குழம்பு தயார் செய்யப்படும். சமைக்கப்பட்ட பச்சரிசி சாதம், முருங்கைக்கீரை பொரியல், சப்த கன்னியர்களை குறிக்கும்படி பச்சரிசி மாவால் ஆன ஏழு மாவிளக்கு உருண்டை தலைவாழை இலையில வைக்கப்படுவாங்க. ஒரு மாவிளக்கில் மட்டும் தீபமேற்றி உடுக்கை உடுக்கை அடித்து பாட்டு பாடி தீப ஜோதியில் அம்மனை இறக்கி பூஜை நடக்கும். அம்மன் மாவிளக்கில் எரியும் தீபத்தில் ஜோதி வடிவில் வந்து கும்பப்படையல் உணவை சாப்பிட்றாரு என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. தொடர்ந்து படையல் இருந்து கைப்பிடி அளவு உணவு மட்டும் எடுத்து பக்தர்களுக்கு வழங்கப்படும். இதை குழந்தை வரம் வேண்டுவோர் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்படி மூணு அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து அம்மனை தரிசித்து கும்பப்படையல் பூஜை பிரசாதத்தை சாப்பிட வேணும். பூஜையில் பங்கேற்ற பின் இருபது ஆண்டுகளுக்கு மேல் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கூட அதன் பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். இதனால் சிலர் அஞ்சு ஏழு மாதங்களில் வளைகாப்பு நிகழ்ச்சியை கோயிலில் நடத்தப்படுறாங்க. இந்த நம்பிக்கையால் தான் தமிழகம், பிற மாநிலங்கள், வெளிநாட்டை சேர்ந்த பக்தர்கள் கூட சமீப காலமாக வந்து செல்கிறாங்க.
அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக திகழுதுன்னு சொல்லலாம். இறைவன் வந்து பொதுவானவர். அவர் விரும்பினால் சிறு இடத்திலும் கூட அமர்ந்து பெரும் நன்மைகளை செய்வார் என்பதற்கு சாட்சியாக சேலம் சாமிநாதபுரத்தில் வண்டிமேட்டு பகுதியில் கம்பீரமாக அமர்ந்துள்ளாள் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மாள். இந்த அம்மனை வேண்டி சென்றால் வேண்டிய அனைத்துமே கண்டிப்பாக பலிக்கும் என்று இங்கு வரும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் சொல்கிறாங்க. அதுலேயுமே அமாவாசை அன்னைக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கும்பப்படையல் இட்டு அதை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு உடல் நலம் வேண்டியும் பிரசாதம் பெற்றும் சாப்பிட ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் நிற்பது அந்த அம்மனோட சக்தியை சொல்லாமல் சொல்கிறது. கார்த்திகை மாத அமாவாசை அன்னைக்கு சுமார் ஐயாயிரம் பக்தர்கள் கும்பப்படையல் பிரசாதத்தை வரிசையில் நீண்ட நேரம் நின்று வாங்கி மகிழ்வாங்க. ஒரு சின்ன தெருவில் சிறு இடத்துல ஒரு இளைஞரால் உருவாக்கப்பட்ட திருமேனியில் இந்த அகிலமே என் பார்வையில் வாருங்கள், என்னிடம் உங்களோட கவலைகள் தீர்ந்து மகிழ்வுடன் திரும்புங்க அப்படின்னு அழகிய கண்களில் கருணை வழிய முகத்தில் அன்பு நிறைந்து வலிய சகல அலங்காரங்களுடன் அபயம் தருகிறாள் மாரியம்மன்னு சொல்லலாம். இந்த கோயிலோட நிர்வாகியும் பூசாரியுமான சதீஷ்குமார் கோவிலை பற்றி நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறாங்க. நாங்கள் இதே பகுதியில் நீண்ட வருடங்களாக வசிக்கிறாங்க. என்னோட தாத்தா சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டு வந்தார். பூசாரி குடும்பம் என்று எங்களை சொல்கிறாங்க. அம் அவர் வேப்ப மரத்தில் சுயம்புவாக எழுந்தருளிய அம்மனை எனக்கு அடையாளம் காட்டியது முதல் நானும் அம்மனை மனதார வழிபட்டு வரேன்னு சொன்னார். ஒரு நாள் கனவுல வந்த அம்மன் தனக்கு இந்த இடத்துல சிலாரூபம் வேண்டும், இங்கே அமர விரும்புகிறேன் என்று அருள் தர அதன் பின் உருவாகியதுதான் இந்த ஏழு அடி உயர சமயபுர அம்மன் சிலை என சொன்னாங்க. சமயபுரம் உட்பட அவள் ஆட்சி புரியும் இருபத்தி ஓரு இடங்கள்ல இருந்து புற்று மண் எடுத்து வந்து இங்கு அவள் அருளால பிரதிஷ்டை செய்தோம். அவளே மீண்டும் கனவுல ஒரு ரூபாய் காசை மஞ்சள் துணியில வைத்து என் மீது நம்பிக்கையுடன் வேண்டி கட்டுவோருக்கு நிச்சயம் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பேன் என சொல்ல, அதன்படி இங்கு வருவோர் அனைவருமே மஞ்சள் துணியில காசு முடிந்து கட்டி வேண்டிக் கொள்றாங்க. மேலும் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே விசேஷ பூசையுடன் மொச்சைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு வைத்து முருங்கைக்கீரை பொரியலுடன் படையலிட்டு பச்சரிசி மாவு விளக்கு ஜோதியில அம்மனை ஆவாகனம் செய்து அம்மனுக்கு படைத்து அதை குழந்தை வரம் வேண்டியும் உடல் நலன் வேண்டியும் வருவோருக்கு பிரசாதமாக வழங்கி வராங்க. இதுவும் அவள் கட்டளையுடன் இதுவரை சிறு தடங்களும் இல்லாமல் நிகழ்ந்து வருதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து மூன்று மாதங்கள் இந்த பிரசாதத்தை நம்பிக்கையோட வாங்கி சாப்பிடுவோருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மாரியம்மனானது கோடை காலத்தில் ஏற்படும் வெப்பத்தால் மனிதர்களுக்கு அம்மை போன்ற வெப்பக்கால நோய்கள் ஏற்படுது. இந்த வெப்ப நோய்களை வராமல் தடுக்க கோடை காலத்தில் மழை பெய்து குளிர்ச்சி அடைய வேணும் அப்படின்னு என்று நினைத்து மழை தர வேண்டினாங்க. இந்த தெய்வம் மா மாரி மலை அம்மன் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது.
அதே மாதிரி திருச்சி மா சமயபுரம் மாரியம்மனும் உலக புகழ பெற்றதாக சொல்லப்படுது. சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்குது. இந்த திருக்கோயிலானது காவிரியின் வடகரையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மகாவிஷ்ணுவின் தசாவதாரத்தால் கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்குதுன்னு சொல்லலாம். இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியையும் அவதரிக்கிறாங்க. அவ்விரு குழந்தைகளும் இறைவனோட எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்படுறாங்க. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதமாகிறான்னு சொல்லலாம். குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்படுறான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தை தன்னோட உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்களிலும் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இந்த உலகத்தை காக்க அவதரித்து நின்றாள். இத்தேவியே மகாமாரி என்னும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுரம் மாரியம்மனாக சொல்லப்படுது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலானது தி புராண காலத்தில் உருவானதாக சொல்லப்படுது. கடந்த முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோற்றுவிக்கப்பட்டு இருக்கலாம் என வரலாறு சொல்லப்படுது. சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு சமயபுரம் மாரியம்மன் கோவில். தமிழகத்தில் உள்ள சக்தி தலங்களில் முதன்மையானது என்று பெருமைக்குரிய இந்த கோயில் வருவாயில் பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு அடுத்த இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். இங்கு வீற்றிருந்து வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை அனைத்துமே கொடுத்து உலக உயிரினங்களை காத்து அருள்பாலித்து வரும் அம்மாளின் அழகே தெய்வீகமானதாக சொல்லப்படுது. எட்டு கைகளுடனும் கழுத்தில் தலை மாலை அணிந்து சர்ப்ப கொடியுடன் ஐந்து அசுரர்களின் தலையை தன்னோட காலால் மிதித்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அழகை கண்டால் மனம் அமைதி அடையும், ஒருமுகப்படும், மாசும் குறையும்னு சொல்லலாம். சமயபுரம் மாரியம்மன் கோவில் புராண காலத்தில் சொல்ல கட்டப்பட்டதாக இருந்தாலுமே கூட கோயில் அமைந்துள்ள பகுதிக்கு கண்ணனூர், கண்ணபுரம், விக்கிரமரம், மகாகாளிபுரம் என்ற வரலாற்று பெயர்களும் இருக்குது. கோவிலில் உள்ள மாரியம்மன் உற்சவர் சிலை விஜயநகரத்து மன்னர்களால் வழிபாடு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. விஜயநகர பேரரசிற்கு ஆபத்து ஏற்பட்ட போது உற்சவர் அம்மன் சிலையை பல்லக்கில் தூக்கி வந்தானா வந்தாங்களாம். பல்லக்கை தூக்கி வந்தவர்கள் அந்த காலத்தில் வேம்பு மரங்கள் வளர்ந்த அடர் காடாக காட்சியளித்த சமயபுரத்தில் இறங்கி வைத்து இறக்கி வைத்துவிட்டு உணவு சாப்பிட்டாங்க. உணவு உண்ட பின்னாடி பல்லக்கை தூக்க முற்பட்ட போது தூக்க முடியாமல் போனதுனால அங்கேயே விட்டு விட்டு சென்றாங்க. பின்னர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வரை திருச்சி பகுதியை ஆண்ட விசயரங்க சொக்கநாதர் காலத்தில் அம்மனுக்கு தனி கோயில் அமைத்து பிரதிஷ்டை செய்தார். அதுவே நாம் இப்போ வழிபட்டு வரும் சமயபுரம் மாரியம்மன் கோயில் என வரலாறு சொல்லப்படுது.
வேப்ப மரம் காட்டில் உருவான கோவில் அப்படிங்கிறதுனால தான் இப்போதும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தல விருட்சம் வேப்ப மரமாக உள்ளதுன்னு சொல்லப்படுது. விஜயநகர மன்னர் ஒருவர் இந்த பகுதிக்கு படையெடுத்து வந்தபோது அம்மனை வழிபட்டு போருக்கு சென்றார். அந்த போரில் அவருக்கு பெரும் வெற்றி கிடைத்தது. அம்மனை வழிபட்டால் கிடைத்த வெற்றிக்கு நன்றி கடனாக அப்போது உருவாக்கப்பட்டதே சமயபுரம் மாரியம்மன் கோவில் என சொல்லப்படுது. இந்த வீடியோவில் நம்ம சேலம் சமயபுரம் மாரியம்மன், திருச்சி சமயபுரம் மாரியம்மனை பற்றி பார்த்தங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.